Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து ஒரு பாவக்காய் குழம்பு எப்படி வைக்கலான்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக சூப்பராக இருக்கும். கசப்பெல்லாம் கூடுதல் இருக்காது, நல்லா இருக்குது. நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்காக நான் வந்து இப்போ வந்து கால் கேஜியில் பாவக்காய் வாங்கி அதை நல்லா சின்னதாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு மூணு பெரிய வெங்காயம் எடுத்துருக்கிறேன், நாலு தக்காளி எடுத்துருக்கிறேன், கொஞ்சமாக இஞ்சி, கொஞ்சமாக பூண்டு எடுத்துருக்கிறேன். இப்போ நம்ம வந்து அதை வச்சுட்டு பாத்திரத்தை எடுத்து ஸ்டவ்வில் வச்சுக்கோங்க. அடுப்பு ஸ்டவ்வில் வச்சுட்டு பாத்திரம் சூடானதுக்கப்புறமா ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் சூடானதுக்கப்புறமா கடுகை போட்டுக்கலாம். கடுகு போட்டுனதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள் பாவக்காய், அந்த பாவக்காயை அதில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா எண்ணெயில் அதை வதக்கி எடுக்கலாம் நம்ம. இது இப்போ எண்ணெயில் இது வதங்கட்டும். அந்த நேரத்தில் நம்ம வந்து இப்போ கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள் ஆனியனு, அது அப்புறமா தக்காளி, இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் நம்ம அது மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். போட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து போட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதை வந்து மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இந்த நேரத்தில் பாருங்கள் பாவக்காயம் நமக்கு வெந்தாச்சு. பாவக்காய் வந்ததுக்கப்புறமா ரெண்டு டீஸ்பூன் கொத்தமல்லி பொடி போட்டுக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் மிளகுத்தூள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு அரை டீஸ்பூனு மஞ்சள் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. போட்டு நல்லா நம்ம இலக்கி கொடுக்கலாம். அது பச்சை வாசனை போகிறது வரைக்கும். இலக்கி கொடுத்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்க, அதை நம்ம இதில் விட்டு நல்லா இலக்கி கொடுக்கலாம். இப்போ வந்து நம்ம தே புளி எடுத்து வச்சுருந்தோம் பாருங்க, அந்த புளியை கரைச்சி இதில் விட்டுக்கலாம். விட்டு நல்லா இலக்கி கொடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து நமக்கு தண்ணி எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி விட்டு இலக்கி கொடுக்கலாம். தண்ணியை விட்டு இலக்கி விட்டதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம்.
இப்போ உப்பு போட்டு அது கொஞ்சம் கொதிச்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை மேலே போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், கறி நமக்கு நல்லா ரெடி ஆயிட்டு நல்லா சூப்பராக கறி ரெடி ஆயிருக்கு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.